நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவிக்கும் போது சொன்னார், வைக்கம் போராட்டத்தினுடைய அந்த நூற்றாண்டு விழாவுக்கு நம்ம தலைவர் கேரளாவுக்கு போயிருக்கார். அங்கே வந்து பெரியாரை பற்றிய ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பெரியாரோடு யாரெல்லாம் இருந்தார்கள் என்பதற்கான புகைப்படங்கள் வரிசையாக வைக்கப்பட்டன. என்னென்ன புகைப்படம்லாம் வைக்கணும்னு அவர்கிட்ட லிஸ்ட் கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் டிக்கெட் சார். எல்லா முதலமைச்சர்களும் பெரியாரோட இருக்கிற மாதிரி புகைப்படம் இருக்க, முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் பெரியாரோட இருக்கிற புகைப்படம் ஏன் இடம் பெறலை? அவங்க நமக்கும் முதலமைச்சராக இருந்தவங்க, நம்ம அவங்கள மதிக்கணும். பெரியாரோட இருந்த அந்த அம்மையாருடைய புகைப்படத்தை எப்படியாவது தேடி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி பெரியாரிடம் ஒரு நிதி கொடுப்பதற்காக ஜெயலலிதா அம்மையார் எடுத்த அந்த புகைப்படத்தை எங்கேயோ தேடி கண்டுபிடித்து கேரளாவில் இருக்கும் அருங்காட்சியகத்தில் ஜெயலலிதா அம்மையாரும் பெரியாரும் இருக்கிற புகைப்படத்தை வைக்க வேண்டும் என்ற ஆணை பிறப்பித்த முதலமைச்சர் நம் திராவிட மாடல் முதலமைச்சர்.